ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் வந்து சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு ஒரு குருமா ரெடி பண்ணி காமிக்கிறேன். இப்போ என்னென்ன அதுக்கு தேவையான பொருள்கள்னு சொல்கிறேன். இது வந்து கொண்டக்கடலை மெயினாக வந்து போட்டிங்கன்னா ப்ரோட்டீன் நிறையா இருக்கிறனால இதை எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு சின்ன கொண்டக்கடலை எடுத்து நல்லா ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தெரியும் பார்த்தாலே உங்களுக்கு. இது ஒரு பவுல் எடுத்துங்க. இதான் பே இதுதான் நிறைய போட போகிறோம், அதனால இது நிறைய எடுத்துக்கோங்க. ஒரு நாலு பேருக்கு தேவையான அளவு தான் நான் இப்போ சொல்கிறேன். இதில் இதில் வந்து ஒரு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு, இது மல்லி வந்து இறக்கும்போது போடுறதுக்கு. இதுக்கு வந்து காய் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். என்கிட்ட பீன்ஸு கேரட் இருக்குது, அதனால அதை நான் சேர்த்துக்கிறேன். அடுத்தது வந்து இதுக்கு அரைக்கிறதுக்கு, இது தாளிக்கிறதுக்கு, இது இஞ்சி பூண்டு கொஞ்சம் எடுத்துக்க போகிறேன். அரைக்கிறதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி தேங்காய் வந்து ஒரு கால் மூடி எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு காரம் வந்து இவ்வளோ தான் போதுன்றதுனால பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இது சோம்பு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கொஞ்சம் பொட்டுக்கடலை போட்டுக்கிறேன். குருமா கொஞ்சம் திக்னஸாக வர்றதுக்கு, ஏன்னா நமக்கு காரம் வந்து இதுதான், அதனால வந்து திக்னஸாக வர்றதுக்காக இது பண்ணுறோம். இப்போ இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், மல்லித்தூள் சேர்த்துக்க போகிறோம். மல்லி வெறும் மல்லித்தூள், வறுத்து அரைச்ச மல்லித்தூள் சேர்த்துக்க போகிறோம். ஏன்னா பச்சை மிளகாய் காரங்கிறதுனால. அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா தூள் சேர்த்துக்க போகிறோம். தேவையான அளவு உப்பு. இப்போ அரைக்கிறது தேவையானது அரைச்சி முதல்ல தாளித்து இதை வேக வச்சுட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் அரைக்கிறத காமிக்கிறேன். இதுக்கு மஞ்சத்தூள் தேவை, இதுக்கு மஞ்சத்தூள் நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ எப்படி தாளிக்கிறதுன்னு காமிச்சிடுறேன். இப்போ நம்ம நெய் ஊற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய் கூட சேர்த்துக்கலாம், நான் எண்ணெய் தான் சேர்க்குறேன். இந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றுனா போதும். இதில் வந்து நான் ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு கல்பாசி, ஒரே ஒரு மராட்டி முக்கா தான் போட்டிருக்கேன். இப்போ இதில் வெங்காயம் போடும். நம்ம காயோடு சேர்த்து வதக்கிறதுனால வெந்துடும். அதனால வந்து வெங்காயம் ரொம்ப வறுக்கணும் அப்படின்னுலாம் இல்லை. தக்காளி சேர்த்து இதுக்கு உப்பு போட்டுக்கலாம். குருமாக்கு தேவையான அளவு உப்பே போட்டுடலாம் நீங்கள். கொஞ்சம் இஞ்சி பூண்டு. இப்போ கேரட்டு, பீன்ஸ், காய் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். காய் உருளைக்கிழங்கு இருந்தால் சேர்த்துக்கலாம். இங்கே உருளைக்கிழங்கு எல்லோரும் சாப்பிட மாட்டாங்க, அதனால் உருளைக்கிழங்கு நான் சேர்க்கறதில்ல. டயட்டு சார்ட் கூட போடுறேன். டயட்டுக்கு சமைக்கும்போது என்னென்ன சமைக்கிறேன் அப்படிங்கிறதும் போடுறேன் நான் வீடியோ.
நல்லா ஒரு கப்பு வேக வச்சு எடுத்துருக்கேன். கொண்டக்கடலை ஊற வச்சு நைட்டு ஊற வச்சு காலையில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இது மாதிரி இது ஸ்டேஜில் நம்ம இது பண்ணிக்கலாம். தக்காளிலாம் காயோட வெந்துடும். நீங்கள் வேணும்னா அடித்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து நல்லா தேவையான அளவு தண்ணி இதுக்கு வந்து ஊற்றிக்கலாம். இதை வேக வைக்கிற அளவுக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இது நல்லா வேகட்டும். இது தேங்காய் பால் எடுத்த இதுதான், அதனால் இதுலேயே போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம தேங்காய் இதை முதல்ல ஒரு அடி அடிச்சுக்கலாம். ஏன்னா கீரி போட்டிருக்கேன் நான், அதனால் நான் அடிச்சுக்கிறேன். நீங்கள் சின்ன சின்னதாக அரிஞ்சு போட்டுக்கோங்க. எனக்கு கை டக்குன்னு வரல, இந்த விரல் கிட்ட கொஞ்சம் அடிபட்டிருக்கு, அதனால் டக்குன்னு கீரி போட்டுட்டேன். இது வந்து பச்சை மிளகாய் காரத்துக்கு. இதில் சோம்பு போட்டிருக்கேன், பொட்டுக்கடலை கொஞ்சம் போட்டிருக்கேன். இதில் முந்திரி பருப்பு வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம், நான் போடலை இன்னைக்கு. நல்லா தண்ணி ஊற்றி அடிச்சுக்கோங்க. நம்ம கொண்டக்கடலை வேக வச்ச தண்ணியும் மிச்சம் இருக்குது, அதை கூட ஊற்றிக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் கசகசா போட்டுக்கலாம், உங்களுக்கு முந்திரி பருப்பு போட்டுக்கலாம், பாதாம் போட்டுக்கலாம், உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்க வேண்டியது. பேசிக் இதுதான், பச்சை மிளகா, தேங்காய், சோம்பு, பொட்டுக்கடலை, அதுதான் போட்டு அரைக்கணும் குருமாக்கு. இது வதக்கியும் அரைக்கலாம். ரொம்ப நாள் நான் இப்போ எங்கன்னா ட்ராவலில் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா நல்லா சோம்பு தேங்காய் எல்லாத்தையும் நல்லா துருவி அரைச்சிட்டு வதக்கிட்டு அரைச்சிங்கன்னா கெட்டு போகாது சீக்கிரத்தில். ஓப்பன் பண்ணும்போதே நல்ல வாசனை. இது நல்லா போதும், இந்த அளவுக்கு வெந்துருச்சு. ஏன்னா கொண்டக்கடலை ஏற்கனவே நம்ம வேக வச்சு போட்டிருக்கோம். இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோம், நம்ம கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கிறோம். ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன் கொத்தமல்லி தூள் போடுறோன்னா, அந்த பச்சை மிளகாய் வந்து சமயத்தில் சில பேருக்கு காரம் ஒத்துக்காது, அதனால கொத்தமல்லி தூள் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அதனால கொத்தமல்லி தூள் போடுறோம். அதுக்கப்புறம் வந்து கரம் மசாலா தூள் ஒரு முக்கால் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். இதை போட்டுட்டு நம்ம இப்போ அரைக்கிறத எடுத்துக்கணும். நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல, அதை ஊற்ற வேண்டியதான். இதில் வந்து தேங்காய் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தேங்காய், பச்சை மிளகா, சோம்பு, பொட்டுக்கடலை போட்டிருக்கேன்.
இந்த கொண்டைக்கடலை வேக வச்சோல்ல அந்த தண்ணியை ஊற்றிக்கோங்க. அதை முதல்ல போடுறதுக்கு மறந்துட்டேன் நான். இதை நல்லா கொதிக்க வச்சா போதும். கொத்தமல்லி தழை வேணும்னா எலுமிச்சம்பழம் வந்து நீங்கள் புளிஞ்சிக்கலாம் கொஞ்சமாக. இப்போ ஏன்னா தக்காளி போட்டுக்கிறதுனால நான் எலுமிச்சம்பழம் புளிய போகிறதில்ல, ஆனால் புளிஞ்சா ந நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா கொதிச்சோன்னே காமிக்கிறேன். பாருங்கள், குருமா நல்லா ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. காயெல்லாம் வெந்துருச்சு. கொண்டக்கடலை ஏற்கனவே நம்ம வேக வச்சுட்டோம். தேங்காய் பச்சை மிளகாய் எல்லாம் கெட்டியாக இந்த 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 பதத்துக்கு இறக்கிக்கோங்க. அப்போ தான் நம்ம சப்பாத்திக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே, நம்ம இந்த இட்லிக்கு எல்லாத்துக்குமே இதை தொட்டுக்க முடியும். நீங்கள் வந்து கொண்டக்கடலை வேக ஊற வச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டக்குன்னு இந்த வேலை முடிஞ்சிடும் உங்களுக்கு. இறக்கும்போது கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. வேணும்னா லெமன் கொஞ்சம் ஆஃப் லெமன் புழிஞ்சிக்கலாம். பசங்களுக்கு கொடுத்து விடும்போது கெட்டு போகாமல் இருக்கும் அப்படிங்கிறதுனால லெமன் புழிஞ்சிக்கலாம். வீட்டில் இருக்கிறதுனா அதுக்கு தேவையில்லை. புளிப்பு ரொம்ப டேஸ்ட்டு வேணும்னா புழிஞ்சிக்கோங்க. இப்போ வந்து இந்த கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளாக நம்ம டக்குன்னு வீட்டில் இருக்கிறத வச்சு டக்கு டக்குன்னு செஞ்சிட்டோம். தேங்காய் இந்த மாதிரி ஐட்டம்லாம் வீட்டில் வச்சுருப்பீங்க ஆல்ரெடி. அதை வச்சு ஒரு சப்பாத்திக்கு வேகமாக செஞ்சு முடிச்சாச்சு. எங்கள் வீட்டில் இன்றைக்கி நான் சப்பாத்திக்கு தான் இது பண்ணியிருக்கிறேன். எப்படி இருக்குன்னு பார்த்து செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.